அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது ஆஞ்சநேயரை நம்மளுடைய வீட்டுல வைத்து பூஜை செய்யலாமா அப்படிங்கிறது. பொதுவா எல்லாருக்குமே இந்த சந்தேகம் இருக்கும். சில தெய்வங்கள், சில தெய்வத்தோட படங்கள் இல்ல சிலைகள் நம்ம வீட்டுல வச்சு பூஜை பண்ணலாமா வேண்டாமாங்கிறது. அத ஆஞ்சநேயர் ஒருவரா இருப்பாரு. நம்ம வீட்டுல ஆஞ்சநேயர் வச்சு நம்ம பூஜை பண்றதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு. ஆஞ்சநேயர் வீட்டுல பூஜை செய்யும் பக்தர்கள் தனியா ஒரு பூஜை அறையில அமர்ந்து கொள்ள வேணும். அங்க ஆஞ்சநேயர் படத்தையோ சிலையோ வைக்க வேண்டும். பூஜை காலத்துல நம்ம ரொம்ப பரிசுத்தமா இருக்கணும். விரத காலங்கள்ல பெண் வாசனை கூடவே கூடாது. அந்த நாட்கள பெண்கள் கண்டிப்பா பூஜை அறை பக்கம் வரவே கூடாது. பூஜை அறையில துளசி இலைகள் போட்டு தீர்த்தம் வைத்திருக்க வேணும். சுவாமிக்கு பிடிச்சமான நெய்வேத்திய பொருட்களையும் நம்ம வைத்திருக்கணும். பூஜை செய்பவர்கள் உடல் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மனமும் சுத்தமா இருக்கணும். அதே போல பூஜை அறையில சுத்தமா வைத்திருக்க வேணும். பூஜை அறை தரை விளக்கமாறு கொண்டு பெருக்காமல் நம்ம துணியை கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். பூஜை அறையில எப்பயுமே நல்ல வாசனை வரக்கூடிய மலர்கள் வைக்கணும். அதே போல நல்ல சாம்பிராணி போட்டு நீங்க புகையை வச்சிருக்கணும். இதனால நமக்கு ஆஞ்சநேயரோட நம்ம மனசை ஒன்றி இருக்க ரொம்ப உதவும். அதே போல நம்ம வீட்டுல ஆஞ்சநேயர் படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு அனுமன் சாலிசா துதிய நம்ம பிராணாயாமம் பண்ணலாம். செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளை தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம பண்றதுனால நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் சீக்கிரமா நிறைவேறும். இதே போல நம்ம தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தோம்னா நம்ம வீட்டுல கண்டிப்பா ஏதாவது ஒரு சுப காரியங்கள் நடந்தே தீரும். இது அனுபவபூர்வமா நிறைய பேர் பண்ணி பார்த்திருக்காங்க. அதனால நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். மிக்க நன்றி.